தேங்காய் பால் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் ஜீரக சம்பா அரிசி, ரெண்டு கப் தேங்காய் பால், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா, அப்புறமா பிரியாணி ஸ்பைசஸ் வந்து எல்லாத்துலேயுமே நான் ஒன்று ஒன்று எடுத்திருக்கேன். மிளகா அஞ்சு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் மிளகாயை கம்மி பண்ணிக்கோங்க. அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து குக்கரில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா பிரியாணி ஸ்பைசஸ், அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து இதுக்கு ரொம்ப கலர்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாது. அதுக்கப்புறமா வந்துட்டு தேங்காய் பால் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது கொதித்ததுக்கப்புறமா அரிசியை சேர்த்து கொஞ்சமாக கடைசியாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து குக்கரை மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா தேங்காய் பால் சாதம் டேஸ்ட்டாக இருக்கும்.